ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை நவம்பர் இருபது பஞ்சமி. நீ குளிக்கின்ற தண்ணீரில் இதை மட்டும் ஒரு ஸ்பூன் கலந்து குளித்துவிடு. நீயே உன்னுடைய வாழ்க்கையில போதும் போதுன்ற அளவுக்கு செல்வம் அசுர வேகத்துல உன்னுடைய வீட்டை தேடி வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா உன்னுடைய வாழ்க்கையில இந்த பஞ்சமி நாள்ல நீ குளிக்கின்ற தண்ணீர்ல இந்த ஒரு பொருள் இருந்துச்சு அப்படின்னாலே உன்னுடைய வாழ்க்கையில ரொம்ப வருஷமா ரொம்ப மாத காலமா ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இது முழுவதுமாக தீர்த்து வச்சு உன்னுடைய வாழ்க்கையில நன்மைகளை மட்டுமே ஏற்படுத்தக்கூடியதாக மாறிவிடும். இது நாள் வரைக்கும் நீங்க எத்தனையோ விதமான பிரச்சனைகளையும் கத்த கஷ்டங்களையும் சந்திச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய வாழ்க்கையில. ஆனா இன்னைக்கு வாழ்க்கை மாறிடும், நாளைக்கு வாழ்க்கை மாறிடும்னு எண்ணங்களே தவிர இன்றைய நிமிஷம் வரைக்கும் வாழ்க்கை மாறிப்படியா இல்லை. சரி, நம்ம நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தெல்லாம் வணங்கிட்டு வருவோம். நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில எல்லா துன்பங்களும் தீர்ந்துடும். நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரங்களாகட்டும், பீடைகளாகட்டும், நம்முடைய வீட்டுல மறுபடியும் மறுபடியும் வரக்கூடிய நோய்களாகட்டும், எல்லாத்துக்குமான தீர்வு கிடைக்கட்டும் அப்படின்னு நீங்க ரொம்பவே ஆசைப்பட்டு எல்லா விஷயத்தையுமே கரெக்டான முறையில பண்ணிட்டு வந்திருப்பீங்க. ஆனாலும் கூட உங்களுடைய வாழ்க்கையில ஒரு இன்ச்சு கூட வாழ்க்கை மாறினபடியா இல்லைங்க. மறுபடியும் மறுபடியும் ஏதாவது ஒரு புதுவிதமான பிரச்சனைகள் தான் வந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு தீர்வே இல்லையா, இதுல இருந்து விடுபடவே முடியாதா, இதிலிருந்து எந்த ஒரு விஷயமும் என்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்காதா அப்படின்னு ரொம்பவே குழம்பக்கூடிய நபராக இருந்திருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனுபவிச்சிருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து நன்மைகள் நடப்பதற்கு முழுக்க முழுக்க மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக அமைவதற்கு நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணாலே போதுங்க. இது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம்தான், ஆனா ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒன்றுங்க. அது என்னதான் யோசிக்கிறீங்களா? இது ரொம்ப எளிமையான ஒன்று. அது வேற ஒன்றும் இல்லை, நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த பஞ்சமி, அதாவது சொல்ல போனா நாளைக்கு நவம்பர் இருபதாம் தேதிங்க. நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த பஞ்சமி நாள்ல நீங்க இந்த ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுடைய வீட்டுல குளிக்கும் போது மறந்துடாம இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்துட்டு குளிக்க வேண்டும். நாளைய தினம் இந்த ஒரு பொருளை சேர்த்து குளிப்பதுங்கிறது எளிமையானதாக இருக்கலாம். ஆனா இதனுடைய சக்திங்கிறது அதிகப்படியானதாக இருப்பதால நீங்க இந்த ஒரு பொருளை குளிக்கின்ற தண்ணீரை சேர்த்து குளிப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. இது நாள் வரைக்கும் கனவுல கூட நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இது உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்ற போதும், நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்ற போதும் கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்துல, அதாவது நீர்ல இந்த ஒரு பொருளை மட்டும் கண்டிப்பா நிச்சயமா நீங்க சேர்த்து குளிப்பதுங்கிறது ரொம்பவே நல்ல விஷயங்க. அப்படி இந்த ஒரு பொருளை நீங்க சேர்த்து குளிப்பது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கஷ்டங்களும் தீரும், நன்மை நடக்கும். இந்த பஞ்சமி தினங்களில் நம்ம வழிபடக்கூடிய தெய்வம் யாருன்னு பாத்தீங்கன்னா வாராகி தாயை தான் வழிபடுவோம். இந்த வாராகி தாய் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலவர்கள் தெரியாமலும் இருக்கும். வாராகியை பத்தி நம்ம பல பதிவுகள் இதற்கு முன்பு போட்டிருக்கோம். அந்த பதிவுகளை பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா புரிய வரும். இந்த வாராகியுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்கக்கூடிய நாள் தான் இந்த பஞ்சமி தினம். இப்படி வந்திருக்கக்கூடிய பஞ்சமியானது இது தேய்பிறை பஞ்சமியாக இருந்தாலும் இந்த பஞ்சமி தினத்துல நீங்க செய்யக்கூடிய ஒரு பரிகாரமானது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய மொத்த கஷ்டங்களையும் தீர்த்து நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாக மாறிவிடும். இதனால் வரைக்கும் தொடர்ச்சியா நீங்க நிறைய விதமான பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. ஆனா இன்னைக்கு மாறி நாளைக்கு மாறும் எதிர்பார்ப்பு இருக்குல்ல, அதற்காகவாவது இந்த ஒரு விஷயத்தை நீங்க குளிக்கின்ற தண்ணியில சேர்த்து குளிக்க வேண்டும். அப்படி என்ன பொருள் அப்படின்றதை யோசிக்கிறீங்களா? அது என்ன, எப்படிப்பட்ட விஷயம் என்பதை பற்றி முழு பதிவில் தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கலன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். இப்போ நீங்க நாளைய தினத்துல எப்போ குளிக்கணும் அப்படின்ற கேள்வி முதலாவதாக இருக்கும். நாளைய தினத்துல காலையிலிருந்து இரவுக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் குளிக்கலாங்க. ஏன்னா ஒரு சில நபர்கள் சீக்கிரமா குளிச்சிருவாங்க, ஒரு சில நபர்கள் தாமதமா தான் குளிப்பாங்க. நீங்க காலையிலிருந்து இரவுக்குள்ள எந்த நேரத்துல குளிச்சாலும் தாராளமா இந்த ஒரு பொருளை நீங்க சேர்த்து குளிக்க முடியும். இதை யாரெல்லாம் சேர்த்து குளிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேணாலும் இந்த ஒரு பொருட்களை தண்ணீர்ல தாராளமா சேர்த்து குளிக்கலாம். இப்படிப்பட்ட பொருட்களை நீங்க தண்ணீர்ல சேர்த்து குளிப்பதுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல நல்ல அதிர்ஷ்டங்களையும் நல்ல மாற்றத்தையுமே இது ஏற்படுத்தி கொடுக்கும். எளிமையா சொல்லணும் அப்படின்னா இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கண்ட அத்தனை பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு இந்த ஒரு பரிகாரம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல உதவி செய்யக்கூடிய ஒன்றாகவே இருக்கும். அதனால நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இந்த ஒரு விஷயத்தை நீங்க குளிக்கின்ற தண்ணியில சேர்த்து குளிப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. அப்படி என்னத்தை தான் சேர்த்து குளிக்கணும் அப்படின்ற கேள்வி வருதா? அது என்னன்றதை இப்ப பார்ப்போமா? முதலாவதாக நீங்க சேர்த்து குளிக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது அந்த தண்ணீரை போட வேண்டிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு இல்ல நாலு அப்படின்ற எல்லைக்குள்ள கொஞ்சம் கூட எடுத்து மிளகு இருக்கு பாத்தீங்களா, அதை கொஞ்சம் நல்லா தட்டிட்டு, அதாவது மிளகு அப்படியே போடாம கொஞ்சம் தட்டிட்டு அந்த மிளகை நீங்க அதுல போட வேண்டும். மிளகு போட்டதுக்கு அப்புறமா அதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு, அதெல்லாம் அதோட குறைவா கூட தயிர் இருக்கு பாத்தீங்களா, அதை நீங்க சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்ததுக்கு அப்புறமா சுக்கு கொஞ்சம் போல எடுத்து சுக்குவை நீங்க சேர்த்துக்க வேண்டும். கடைசியாக பாத்தீங்கன்னா, அதாவது மூன்று பொருட்கள் போட்டாச்சா கரெக்டா பாத்தீங்கன்னா முதலாவதாக மிளகு நீங்க கொஞ்சம் தட்டிட்டு போடணும், அப்படியே போடக்கூடாது. இரண்டாவதாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்துட்டு நீங்க சேர்த்துக்கணும். மூன்றாவது பொருளாக சுக்குவை நீங்க இதுல சேர்த்துக்கோங்க. மூன்று பொருட்களையும் சேர்த்ததுக்கு அப்புறமா நான்காவதாக பாத்தீங்கன்னா இதுல குங்குமப்பூவை சிறிதளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குங்குமப்பூ கிடைக்கல அப்படின்ற போது லவங்கத்தை சேர்த்துக்க வேண்டும். குங்குமப்பூ கிடைக்கலன்னா லவங்கத்தை சேர்த்துக்கோங்க. குங்குமப்பூ இருந்தா குங்குமப்பூவே சேர்த்துக்கோங்க, தவறுகள் கிடையாது. இப்போ சொல்லிக்கக்கூடிய விஷயங்கள்ல உங்களால எந்த ஒரு விஷயத்த நீங்க தண்ணியில சேர்த்துக்க முடியும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க கண்டிப்பா தண்ணியில சேர்த்து குளிச்சிருங்க. இப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை நீங்க தண்ணியில சேர்த்து குளிப்பது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும். நீங்க இது நாள் வரைக்கும் காணாத நன்மைகள் நடப்பதற்கு இந்த ஒரு பரிகாரமானது ரொம்பவே எளிமையானதாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை மாறணும்னு ஆசைப்படுறீங்க, உங்களுடைய வாழ்நாள் பிரச்சனைகள் தீரணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. இது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதாகவும் உங்களுடைய வாழ்நாள் பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய ஒன்றாகவும் இருக்கும். இது நாள் வரைக்கும் காணாத நன்மைகள் ஏற்படுவதற்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செஞ்சாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நல்லது நடப்பதற்கான ஏற்ற ஒரு பரிகாரமாக இருக்கும். இந்த பஞ்சமி நாட்கள்ல இதை மட்டும் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய மொத்த கஷ்டங்களையும் சரி பிரச்சனைகளையும் சரி நீக்கி நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இதை மட்டும் இப்போ சொல்லிக்கக்கூடிய இந்த நான்கு பொருட்களை மட்டும் மறந்துடாம சேர்த்துட்டு குளிச்சிருங்க.
பஞ்சமி நாளில் வாராகி தாயை வழிபட்டு நீங்கள் இந்த நீரில் குளிப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். வாழ்க்கை மாறணும், கஷ்டங்கள் தீரணுன்ற எண்ணம் இருக்கக்கூடிய நபர்கள் மட்டுமே இதை செஞ்சு பாருங்கள். நீங்கள் கட்டாயமாக செய்யணும்னு நான் சொல்ல போகிறது கிடையாது. யாரும் உங்களை வற்புறுத்த போகிறதும் கிடையாது. நீங்களும் உங்களுடைய குடும்பத்தார்களும் சரி, இதை மட்டும் சேர்த்துட்டு நிச்சயமாக நீங்கள் நாளை தினத்தில் இதை செஞ்சு பார்க்க வேண்டும். இப்படி செய்யக்கூடிய ஒன்று உங்களுடைய வாழ்க்கையில் முழுக்க முழுக்க நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். காலங்கள் மாறுவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. ஆனால் அதை நீங்கள் செய்வதற்கான வாய்ப்புகளும் நம்பிக்கையும் இருந்தால் செஞ்சு பாருங்கள். முக்கியமாக நீங்கள் இந்த பஞ்சமி தினங்களில் இதை செய்கிறீங்க அப்படின்னா அதற்கு வாராகியுடைய அருள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் இந்த ஒரு விஷயத்த செஞ்சு முடிக்க முடியும். அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்க வேண்டும். அப்படின்னா மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கும். கண்டிப்பாக இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் செய்வதுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில தான் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக நீங்கள் மட்டும் இதை செய்யாதீங்க. குடும்பத்தார்கள் எல்லோரையுமே இந்த ஒரு விஷயத்த செய்ய சொல்லுங்கள். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் கூட இந்த ஒரு விஷயத்தை தெரிவிக்கலாம். ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையிலையும் படாத பாடுபட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதை மற்றவங்களுக்கு சொல்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். பெரியவா எப்பவுமே சொல்லுவா, மற்றவங்களுக்கு சொல்லிட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கும் புண்ணியம் வந்து சேரும், அவங்களுடைய வாழ்க்கையும் நல்லது நடக்கும் அப்படின்னு. அந்த ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்தான். நம்புங்கள், முழுமையான மனசுடனும் நம்பிக்கையோடு செய்து வாருங்கள். நம்பிக்கையோடு செய்தால் அனைத்தும் நல்லதாக தான் நடக்கும். நம்பினால் நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.